பரிவு என்பது மனித மனத்தின் உயர்ந்த பண்புகளில் ஒன்று. பிறர் துன்பத்தை உணர்ந்து அவர்களின் வேதனையை தன் வேதனையாக கொண்டு உதவ முன்வருவதே பரிவாகும். இது வார்த்தைகளில் மட்டுமல்ல, செயல்களில் வெளிப்படும் போதுதான் அதன் உண்மையான அர்த்தம் விளங்குகிறது. பரிவு உள்ள மனிதன் பிறரை மதிப்பான், அவர்களின் நிலையை புரிந்து கொள்வான். அதற்கு இந்த டாக்டர் ஒரு சிறந்த உதாரணம். திடீரென உடல்நலக் குறைவுக்கு உள்ளான தனது மாற்றுத்திறனாளி மகனை ஒரு தனியார் கிளினிக்கிற்கு அழைத்து வந்தார் ஒரு வயதான தாய். மகனுக்கு சிகிச்சை அளித்த டாக்டருக்கு அவருக்குண்டான கன்சல்டேஷன் ஃபீஸை எடுத்து தருகிறார் அந்த தாய். ஆனால் அந்த டாக்டரோ அந்த தாயின் முதுமை, ஏழ்மை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு கன்சல்டேஷன் ஃபீஸை வாங்க மறுத்தார். இருப்பினும் அந்த ஏழை தாய் எவ்வளவோ வற்புறுத்தியும் டாக்டர் ஃபீஸை வாங்கிக் கொள்ளவே இல்லை. டாக்டரின் செயலால் கண்கலங்கிய அந்த முதிய தாய் நெகிழ்ச்சியுடன் டாக்டரின் தலை மீது கை வைத்து அவரை ஆசிர்வதித்தார். தனது இரு கரங்களையும் கூப்பி டாக்டரின் நலனுக்காக பிரார்த்தனை செய்தார். இது அங்கிருந்தோரின் கண்களை ஈரமாக்கியது. டாக்டரின் செயல் தொழில்முறை கடமைக்கு அப்பாற்பட்ட நம்பிக்கை, பரிவு மற்றும் மனிதாபிமானத்தை பிரதிபலித்தது. இந்த நெகிழ்ச்சியான தருணம் இணையத்தில் பலரது இதயங்களையும் தொட்டு வருகிறது. சுகாதார சேவையில் காணப்படும் அன்பு, கருணை, பரிவு ஆகியவை மருந்துகளை விட அதிகமாக வாழ்க்கைகளை மாற்றும் திறன் கொண்டது என்பதை இது நினைவூட்டுவதாக உள்ளது.